பேட் நியூஸ்லாம் இல்லை, ஒரு குட் நியூஸ் தான். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். புதுசாக இருக்குல்ல? ஆமாம் கைஸ், நான் ஒரு வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். உங்கள் வாட்ஸ்அப்பில் சேனலில் வந்து எல்லோரும் ஜாயிண்ட் ஆகணும் அப்படின்னா என்னோடய ஜாயின் என்னோடய சேனலை கிளிக் பண்ணி அது உள்ளே ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் உள்ளே போய் பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் ஆகும். Who's the hero? Who's the hero? Hi guys, என்னோடய வாட்ஸ்அப் சேனல் எல்லாம் ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் சேனல் எப்படி ஜாயிண்ட் ஆகணும்னு நான் எல்லாருக்கும் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி என் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயிண்ட் ஆகிக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து என் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயிண்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன வேணுமோ என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். அது நான் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். ஹாய் காய்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணலாமே, என்னால் முடிஞ்ச வரைக்கும் படித்து சொல்கிறேன். ஏன்னா அப்படின்னா நம்ம ஒரு வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நான் சேனலை பற்றி போட்டிருக்கேன். சீரியஸாக சொல்லலாம், அதான் உண்மை. என்னோடய வாட்ஸ்அப்பில் வந்து அந்த சேனலை பற்றி போட்டிருக்கேன். ஹாய் கைஸ், ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, பெரிய விஷயம்தான். வெயிட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா நிறைய வந்து பிரச்சனைகள் வந்து வர வாய்ப்புகள் இருக்குது. வாட்ஸ்அப் சேனல் நம்ம யூடியூப் சேனல் பார்த்து கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வாட்ஸ்அப் சேனலுன்றது வந்து ஒரு ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. வாட்ஸ்அப் சேனலை பற்றி யாரும் தெரிஞ்சிக்கல அப்படின்னா சடனாக வந்து வாட்ஸ்அப் சேனலை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு WhatsApp channel WhatsApp channel WhatsApp சேனலில் மணி எப்படி ஏர்ன் பண்ண முடியும், மணி எப்படி வந்து நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் போயிட்டுருக்கு. எல்லாரும் வந்து வாட்ஸ்அப் சேனலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருக்கும். அதை பற்றி ஒரு வீடியோ போடலான்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி கம்பல்சரி ஒரு வீடியோ போடலாம். நம்ம வாட்ஸ்அப் சேனல் நம்மளோட இன்ஸ்டாகிராம் லிங்க் எல்லாமே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து என்னோடய ஐடியை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு கீழே என்னோடய சப்ஸ்கிரைபர் கீழே வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்னோடய டோட்டல் வியூஸ்குள்ளே போங்க. அது கீழே வந்து நம்மளோட லிங்க் கொடுத்துருப்பேன், ரெண்டு லிங்க் கொடுத்துருப்பேன். ஒன்று வந்து இன்ஸ்டாகிராம்து, இன்னொன்று வந்து வாட்ஸ்அப் சேனல் அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்கேன். ஏன்னா வாட்ஸ்அப் சேனல்ன்றது யாரும் ஓப்பன் பண்ணலை, நிறைய பேர் ஓப்பன் பண்ணல. பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு சின்ன சப்ஸ்கிரைப் கைஸ்.
ஹலோ சார், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம், மறந்துடாதீங்க. நான் நிறைய லைவ் போட்டிருக்கேன். ஆனால் வாட்ஸ்அப் சேனலுன்றது வந்து இப்போ புதுசாக போயிட்டுருக்கு. எனக்கு அந்த சேனலில் வந்து மேற்கொண்டு எடுத்துகிட்டு போகணுன்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா வாட்ஸ்அப் சேனல் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய விஷயந்தான். வாட்ஸ்அப் அப்படின்றது நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து என்ன டவுட்ஸ் வேணால் கேட்கலாம். என்னோட க என்னோடய ஷார்ட்ஸில் போய் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸில் போய் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்போட லிங்க் அனுப்ப முடியும். ஏன்னா வாட்ஸ்அப் சேனல் புதுசாக இருக்குல்ல, வாட்ஸ்அப் சேனல் அப்படின்ற மாதிரி இதை பற்றி நான் நிறைய கற்றுப்பேன். நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் வந்து போய் சப்போர்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்போட லிங்க் எங்கே இருக்குது அப்படின்னா நான் இந்த வீடியோவை பார்த்து அப்படியே லைனாக பார்த்துட்டே இருங்க. வாட்ஸ்அப்போட லிங்க் எங்கே இருக்குது அப்படின்னு போ பார்க்கலாம். இப்போ யூடியூப் சேனலுக்குள்ளே போயிட்ட உடனே நம்ம இதை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்ட உடனே என்னோடய சேனலுக்குள்ளே போகிறோம். சேனலுக்குள்ளே போயிட்டோன்னே சேனல் லைவ் ஓடிட்டுருக்கு. அதை கிளிக் பண்ணாமல் இதோ இருக்குது பாருங்கள், நம்மளோட link Vicky pest control service ஐநூற்றி எண்பத்தி ஏழு அப்படின்ற மாதிரி ஒரு லாஸ்ட்டில் ஒரு கார்னர் கொடுத்துருக்கு. அதை கிளிக் பண்ணோம். கிளிக் பண்ண உடனே நம்மளுக்கு இப்போ மூணு லிங்க் வந்திருக்கு. ஒன்று யூடியூப்து, இன்னொன்று வந்து வாட்ஸ்அப் சேனல், ஒன்று வந்து இன்ஸ்டாகிராம். இப்போ இந்த வாட்ஸ்அப் சேனல் அப்படின்றதை நம்ம கிளிக் பண்ண உடனே இந்த பேஜுக்கு போய்டும். இந்த பேஜுக்கு போயிட்டோன்னே நீங்கள் டவுன்லோட்ஸ் கொடுக்காம வியூ சேனல் அப்படின்ற கொடுத்துட்டு ஏதாவது ஒரு இது கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு சேனல் வந்து வியூ ஆகும். இதில் நீங்கள் மேலே இருக்க ஃபாலோ, இந்த ஃபாலோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து மூணு, அதாவது மூணு பேர் மெம்பர் ஃபாலோ ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது வந்து நம்ம என்ன பண்ணோம், இது கொடுத்துட்டு ஆல் யூஸ் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி ஆகிடும். கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது, இது திருப்பியும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பெல் ஐக்கான் உங்களுக்கு இதுவாகிடும், எனேபிள். ஓகேங்களா? இப்போ அப்படியே பேக் வந்துடணுங்க. இதுக்கப்புறம் நான் எதுவுமே பார்க்க தேவையில்ல, நம்மளோட வியூஸ் மட்டும் பார்ப்போம். இது டவுன்லோட்ஸ்லாம் இருக்குது, டவுன்லோட் ஆப்ஷன்லாம் வந்து நிறைய இருக்குது. வாட்ஸ்அப், அதாவது பிஸ்னஸ் வாட்ஸ்அப் அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் ஆப்ஷன் நம்ம நிறையவே கொடுத்துருக்கோம். இங்கிலீஷ் ஆப்ஷன் வந்து நம்ம நம்ம தமிழுக்கு மாற்றலாமா? தமிழ் மோஸ்ட்லி எல்லாமே தமிழில் இருந்து தான் நல்லா போய், தமிழை யாருக்கு பிடிக்குமோ தெரியல, ஆனால் எனக்கு தமிழ் பிடிக்கும். இதில் பாருங்கள், அதில் சிம்பிளாக இருப்பாருங்க, சேனலே காட்டு.
ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஐஃபோன் லோட்டு லோசுக்குன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நன்றி. நம்மளோட வியூக்கு போகலாம். ஃபர்ஸ்ட்லேருந்து நம்மளோட சப்ஸ்கிரைப் வந்து எவ்வளோ சடனாக வந்து ஏறி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம குரோம்குள்ளே தான் போக முடியும், ஏன்னா குரோமில் தான் நம்மளோட இன்னொரோட வியூஸ் இருக்குது. Thank you thank you guys, thank you. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து நீங்கள் இப்போ இவ்வளோ நேரம் வந்து பார்த்துட்டு இருந்தது எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு ஹாய், எல்லாருக்கும் ஹாய் சொல்லணும் தான் இதுவாக இருக்குது. நீங்கள் என்ன மெசேஜ் பண்ணாலும் நம்மளோட நம்மளோட ஷார்ட்ஸில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளோட வாட்ஸ்அப் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் வந்து லிங்க் வந்து உள்ளே கொடுத்துருக்கேன், என்னோட சேனலுக்குள்ளே லிங்க் கொடுத்துருக்கேன். என்னோட வாட்ஸ்அப் சேனலில் போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அதில் அப்டேட்ஸ் கொடுக்கலாம். நம்ம என்ன Vicky Vicky pest control WhatsApp channel சூப்பராக இருக்குல்ல? எனக்கு தெரிஞ்சிருக்க யூடியூப்லேயே நான் தான் வந்து வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேனான்னு தெரியாது. ஆனால் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் சேனலுக்கோசம் கத்திட்டு இருக்கேன்னு மட்டும் நல்லா எனக்கு தெரியும். ஏன்னா வாட்ஸ்அப் சேனல்ன்றது ஒரு புதுசாக இருக்குது. இப்போயே வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்த முதல்ல வந்து ரொம்பவும் லோவாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து யூடியூப் சேனல் ரன் ஆக ரன் ஆக அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகிடுச்சு. நம்ம டென் மில்லியன் ரீச் ஆயிருக்கோம். கீழே தெரியுதா? Total views ten million reach ஆயிருக்கோம். எனக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்குது. ஆனால் முக்கியமாக இதெல்லாம் வந்து பார்க்கணும், ஏன்னா இது லிங்க் கொடுத்துருக்கேன். ஓ நோ, நம்மளோட இப்போ இந்த வீடியோவை பார்ப்போம் நம்ம. இது என்னோட சேனல் தான், யாரோட சேனல்லையும் போயிட்டு நம்ம பார்க்கல. ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, பாருங்கள் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு பக் ஆகும். இந்த பக்கில் யாராலையும் வந்து தப்பிக்கவே முடியாது, ஏன்னா ஒரு அவ்வளோ பெரிய பக் இது. ஹாய் காய்ஸ், யார் யாருக்கு பிடிஎஸ் பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து கமெண்ட் தான் முக்கியம், கமெண்ட் கொஞ்சம் பண்ணுங்கள். ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ. மேலே இருக்க மூணு டாட்டை கிளிக் பண்ணி நம்மளோட லைவ்க்குள்ளே நம்மளே போகலாம் அப்படின்னு பார்த்தா போக முடியல, ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு பக்கை ட்ரை பண்ண போகிறோம். இந்த பக்கில் என்ன ஆகுதோ தெரில, ஆனால்